அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
முருகா, உன்னுடைய பக்தர்களுடைய குறைகளை உடனடியாக கேட்டு ஏன் நீ சரி செஞ்சு அருள் புரிய மாட்டேங்கிற அப்படிங்கிற தொனியில் ஒரு திருப்புகழை பாடியிருக்கார். இந்த திருப்புகழை பாடி வர உங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் உடனடியாக அதை காது கொடுத்து கேட்டு அதை சரி செஞ்சு அருள் புரிவார். அந்த திருப்புகழ் தான் ஆறுமுகம் ஆறுமுகம் அப்படிங்கிற பழனியம்பதி திருப்புகழ். அந்த பழனிமலை murugan அருளால் இந்த பாடல் நீங்கள் பாடி வர உங்கள் துன்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை முருகப்பெருமான் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அந்த பாடல் ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகம் அணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகனா குகா சரவணா எனது ஈசன் என மானமுனது என்று போதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ நீறுபடு மாலை பொறு மேனியவ வேள அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கள் தமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல் விடும் அடங்கல் வேலா சீறிவரும் ஆரவுணன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டகூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் ஆறுமுகம்னு தன்னுடைய நெற்றியில திருநீறு பூசக்கூடிய மாபெரும் தவம் செய்யக்கூடிய யோகிகள் முனிவர்கள் அவங்களுடைய பாதங்களை பணியக்கூடிய பக்தர்களுடைய பாதமே துணையென இருக்கக்கூடிய, அதாவது அடியவர்களுக்கும் அடியார் அப்படின்னு சொல்ல வர்றார். அந்த அடியவர்கள் உன்னைய மயிலேறி வருகிற குகனே சரவணனே என்னுடைய ஈசனே என்னுடைய மானம், அதாவது பெருமை சிறுமை அப்படிங்கிற எல்லாமே உன்னுடையது தான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஏழைகளுடைய குறைகளை நீ கேட்காம இருக்கிறது என்ன நியாயம்? உன்னைய யாரு தான் அப்புறம் புகழ்வாங்க? வேதங்களும் நீ ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்காதா அப்படின்னு arunagirinathar சொல்கிறார். மேலும் தன்னுடைய உடம்புல திருநீரை பூசியிருக்கக்கூடிய பொன்னான மேனி உடையவனே, அழகிய மயில வாகனமாக கொண்டவனே, உமையவளான பராசக்தி இந்த பிரபஞ்சத்திற்கு தந்த வேலவனே, அசுரர்கள் மட்டுமல்ல, அவங்களோட சேர்த்து என்னுடைய தீவினைகளும் அழியக்கூடிய வகையில் உன்னுடைய கூர்மையான வேலை எரியக்கூடிய சிங்கம் போன்ற வேலவனே, சீறி வரக்கூடிய மாபெரும் அசுரனான கஜமுகாசூரனை வீழ்த்தின விநாயக பெருமானுடைய சகோதரனே, நீ வசிக்கக்கூடிய பழனிமலை அண்டத்தையே முட்டக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்குது. அப்படிப்பட்ட பழனிமலையில் அருள் புரிகிற குமரனே, பிரம்மதேவருக்கு வரம் கொடுத்தவனே, என்னுடைய முருகப்பெருமானே அப்படின்னு arunagirinathar பாடுறார். arunagirinathar ஒட்டுமொத்தமாக இந்த பாடலில் சொல்ல வர்றது என்னன்னா, உன்னுடைய பக்தர்களுடைய குறைகளை உடனடியாக நீ தீர்க்காமல் இருக்கிறது உனக்கு பெருமை வாய்ந்த செயல் இல்லை முருகா. அவங்களுடைய குறைகளை தீவினைகளை எல்லாத்தையும் உடனே சரி செஞ்சு அருள் புரியணும்னு இந்த பாடலில் பழனி முருகனை பார்த்து arunagirinathar கேட்கிறார். இந்த பாடலை பாடி வர நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுடைய குறைகளை கேட்டு எந்த துன்பத்தையும் அண்ட விடாமல் உங்களை காத்து நிற்பார். நன்றி.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.